வணக்கம் அவர்களே. இப்போ அண்மையில் மன்னாரில் இடம்பெற்று வருகின்ற இந்த மிகப்பெரிய பிரச்சனைகளுக்கு பின்னுக்கும் வந்து மருத்துவர் அர்ஜுனா வந்து ஒரு உதாரணத்தை காட்டி விட்டு போயிருக்கார் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இது சம்பந்தப்பட்டு ஒரு நபர் எழுதின பதிவை வந்து நாங்கள் இந்த வீடியோவில் பகிர்ந்து கொள்கிறோம். மருத்துவர் அர்ஜுனா முன்னோடியாக செயற்பட்டு உதாரணத்தை காட்டியிருக்கிறார். எல்லாவற்றுக்கும் அவர்தான் வர வேண்டும் அப்படின்னு சொல்லி மக்கள் கூறுவது வந்து மக்களோட பலவீனத்தை தான் காட்டுது அப்படின்னு சொல்லியும், அது ஒரு சுயநலம் தந்திரம் ஆகியத்தின் மொத்த வெளிப்பாடாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லியும் அவர் சொல்லியிருக்கிறார். அந்த போராட்டத்தை முன்னின்று நடத்துகிற இளைஞரும் மருத்துவன்ற வழி நிற்பவர் தான் அப்படின்னு சொல்லியும், இவ்வளவு காலமும் நமக்கென என சும்மா இருந்தது போதும், வீண் பிரச்சனைகள் வேண்டாம் என ஒதுங்கி பாதுகாப்பாக இருந்ததும் போதும், அந்த பிரதேச மக்கள் தமது உரிமைகளை வென்றெடுக்க தாமே துணிந்து போராட வேண்டும் அப்படின்னு சொல்லி அர்ஜுனா வந்து ஒரு தீப்பந்தத்தை ஏற்றியிருக்கிறார். அது இன்னும் பல தீப்பந்தங்களை வந்து எரியூட்டும் அப்படின்னு சொல்லி அந்த அவர் எழுதியிருக்கிறார். இருள் இருளென குறை சொல்லி கொண்டிருப்பதை விடுத்து ஒவ்வொருவரும் உங்கள் நெருப்பை கொண்டு மற்றொரு தீபத்தை ஏற்றுங்கள், இருள் நீங்கி ஒளி பிறக்கும். மருத்துவர் அர்ஜுனா மன்னார் விவகாரங்களில் தலையிடுவது வந்து சட்ட ரீதியாக இயலாது அப்படின்னு சொல்லி சில கருத்துக்கள் இருக்கிறது. ஏன் அப்படின்னு சொல்லி சொன்னால், அவருக்கு ஏற்கனவே அந்த மருத்துவமனை சம்பந்தப்பட்ட வழக்குகளும் இருக்கின்றது. தற்போதும் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தாலும் கூட நீதிமன்ற கட்டளைகளை வந்து மீற முடியாதுன்னு தான் நாங்கள் நினைக்கிறோம். அதன் அடிப்படையில் கட்டாயம் அங்கே வரணும் அப்படின்னு இல்லை. அவருடைய அந்த ஆணை ஏற்று அல்லது அவர் ஏற்கனவே சொன்ன தகவல்கள் அல்லது ஏற்கனவே செய்த விடயங்களை வந்து மக்கள் பின்பற்றி அதன் மூலம் வந்து செய்கிறது தான் வந்து உண்மையிலேயே மக்களுக்கு கிடைக்க போகிற வெற்றி. காரணம், எப்போவுமே வந்து ஒரு வெற்றி எப்படி இருக்கணும்னு சொல்லி சொன்னால், ஒரு தலைவர் வந்து வென்று கொடுத்தாருன்னு இருக்கக்கூடாது. தலைவரை பின்பற்றி மக்களே செய்து அதை வென்றெடுத்தார்கள் அப்படின்னு தான் வந்து இருக்கணும். அதான் எப்போவுமே நிலைக்கிற ஒரு வெற்றியாக இருக்கும். இல்லைன்னு சொல்லி சொன்னால் தலைவரை இருந்து தலைவரை எடுத்து கொடுத்துட்டார் ஒரு வெற்றின்னு சொல்லி சொன்னால் அதுவுமே அந்த வெற்றிக்கு உண்மையான மதிப்பை வந்து கூட மக்களுக்கு தெரியாம போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அப்படினால இந்த விடயத்தில் வந்து மக்கள் கிடைச்ச வாய்ப்பை பயன்படுத்தி ஏற்கனவே இருக்கிற முன்னுதாரணங்களையும் வந்து சரியான முறையில் கிரகிச்சு அதுக்குரிய வகையில் செய்து கொள்ளுங்கள். காரணம், ஏற்கனவே நீங்கள் ஒரு இடத்துல சறுக்கினபடினால தான் இப்போ ரெண்டாம் தரம் சறுக்க வேண்டி வந்திருக்கிறது. இதையும் விட்டீங்கன்னு சொல்லி சொன்னால் திருப்பி அடுத்தடுத்து தொடர்ச்சியாக சறுக்கலுக்கெல்லாம் உங்களோட வாழ்க்கையே போக போகுது. ஆனபடினால இதில் ஒரு இப்போ ஃபுல் ஸ்டெப்பை போட உங்களால் முடியுமெண்டா மட்டும்தான் உங்களால் இனி வர்ற காலங்களில் வந்து பிரச்சனைகளை வந்து சுமூகமான முறையில் தீர்க்க முடியும். அப்போ அதை மிக கவனமாக வைத்துக்கொள்ளுங்கள். அதோட இன்னொரு கருத்து மங்கடி இருக்குன்னு சொன்னால், வைத்தியத்துறை சார்ந்து மருத்துவம் சார்ந்து சில கருத்துக்கள் இருக்கிறது. என்னன்னு சொன்னால், இதில் ஒரு பெரிய பிரச்சனை இருக்கிறது. இப்போ உலகம் சார்ந்தே அந்த பிரச்சனைன்னு சொல்லலாம். காரணம், இருக்கிற உடம்புக்குள்ள ஒரு மனித உடம்புக்குள்ள வந்து முழுமையாக வந்து மருத்துவத்துறையாலேயோ வைத்தியராலேயோ வந்து குணப்படுத்த இயலாது ஒரு விஷயம். அது நிறைய பேருக்கு தெரியல. காரணம், வைத்தியரை வந்து இவர்கள் கடவுள்ன்ற இதுக்கே கொண்டு போய் வச்சிருவாங்க.
அப்போ அப்படி வைக்க வந்து உண்மையில் வைத்தியருக்கு ஒரு பெரிய ப்ரெஷர் இருக்கும், எல்லாத்தையும் தீர்த்தே ஆகணும்னு சொல்லி. ஆனால் உண்மையில் தீர்க்க இல்லை. ஆனால் மக்கள் அப்படி கொண்டு மக்கள் தாங்களாக கொண்டே வைத்தியரை வந்து கடவுள் பக்கத்தில் வச்சுட்டு எல்லாம் சரி வரும்னு போட்டு அங்கே ஏதாச்சும் பிழைச்சதுன்னு சொல்லி சொன்னால் வைத்தியரில் வழியை போடுறது. அப்போ இங்கே 100% வைத்தியர் மாதிரில பிழை போடுறது சரின்னு நாங்கள் அதை ஒரு நாளும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். காரணம், மருத்துவத்துறை அப்படின்றது வந்து தொடர்ச்சியாக வளர்ந்து கொண்டிருக்கிற, அது போக போக பிழை வரும், அதில் பிரச்சனைகள் வரும், அதை கண்டுபிடிச்சி சரி செய்கிற அந்த மாதிரி தான் வந்து போய்கொள்ளும். இப்போ இங்கே இந்த பிரச்சனை வந்து மக்கள் வந்து அதிகாரிகளின் அசம்பந்த போக்குகள் அல்லது வைத்தியத்துறையின் பலவீனங்கள் அல்லது அங்கே இருக்கிற சிஸ்டத்தின் பிழைகளைத்தான் வந்து கண்டுபிடிக்கலாம் ஒழிய ஒட்டுமொத்தமாக மருத்துவத்துறையை வந்து குற்றம் சாட்டக்கூடிய வகையில் இருக்க மாட்டேங்கிட்டா இல்லை. சில பேர் அந்த மாதிரியும் குற்றம் சாட்டுகிறார்கள். அது வந்து எங்களால் ஏற்றுக்கொள்ள இயலாத ஒன்று. ஏன்னு சொன்னால் மருத்துவத்துறைன்னு சொன்னால் 100% உடம்பை தெரிஞ்சு ஒன்று செய்ய போகிறது இல்லை. மற்றது 100% அதை வந்து ப்ரெடிக்ட் பண்ணவும் இயலாது. இதை கொடுத்தா இப்படித்தான் நடக்கும்ன்ற 100% அக்யூரேட்டான ஒன்று இல்லை. காரணம் அது அப்படி தான் அது இயங்கிக் கொண்டிருக்கும். விளங்குதா? அப்போ அதில் மிக கவனமாக இருக்கணும். நீங்கள் வந்து சிஸ்டம் பிரச்சனையில் தான் வந்து உங்களோட போராட்டங்கள் இதற்குள்ள வந்து ஓகே, அங்கே மருத்துவர்களில் பிரச்சனை இருக்கா, ஏற்கனவே அந்த மாதிரி ரெக்கார்ட் இருக்கா, இல்லது அங்கே இருக்கிற சிஸ்டம் வந்து சரியான முறையில் இயங்கலையா, அப்போ அதால் மக்களுக்கு பாதிப்பு வருதான்றதான் வந்து மக்கள் வந்து கவனமாக பார்க்கணும். அங்கே பிழைக்க தான் வந்து அதுக்கு அது அந்த போராட்டம் வந்து அதுக்கு தான் வந்து இருந்து கொள்ளணும். சிலர் வந்து இதெல்லாம் திசை திருப்புவார்கள், சில பேர் ஒவ்வொரு ஒவ்வொரு மாதிரியெல்லாம் செய்வார்கள். அவைட்டிருந்தெல்லாம் வந்து பொதுமக்கள் வந்து மிக கவனமாக இருந்து கொள்ளுங்கள். நேர எது பிரச்சனையோ அதை மட்டும் அதிலேயே ஃபோக்கஸாக இருந்து கொள்ளுங்கள். அதே போல் இந்த மருத்துவத்துறை சார்ந்த தெளிவையும் வந்து எப்போவுமே நீங்கள் வளர்த்து கொள்ளுங்கள். அது கட்டாயம் உங்களுக்கு வந்து ஒரு கையை கொடுக்கும், நீங்கள் சரியான திசையில் போகிறதுக்கு. ஏன்னு சொன்னால் தேவையில்லாத மக்கள் கூடைக்கும் வந்து பெரிய ஆபத்து இருக்கிறது. காரணம், சில நேரங்களில் அது பிழையானவர்களால் வழிகாட்டப்பட்டால் திடீர்னு அது தவறான திசையில் போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கிறது. அதால் பெரிய முறுகல் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதுபடியால் மிக கவனமாக பொறுப்போட விஷயங்களை கையாண்டு கொள்ளுங்கள். நன்றி.